ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வரியில அந்த ரிப்போர்ட் இருக்கு.
ம், ம், ம்.
அதுக்கு மேல எந்த விதமான அதுல விஷயங்களும் இல்லை. உயர் நீதிமன்றத்துல நீதிபதி அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பிரேத பரிசோதனை வந்து முறைப்படி இல்லாம ஒரு இயந்திர தன்மையாதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம், ம்.
அ- அப்போ ஒரு நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி அவர்களுக்கே இது வந்து நாம்கேவாஸ் போடப்பட்ட ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னு ஓப்பன் கோர்ட்ல சொல்லி final report in detail report வேணும்னு சொல்லி சொல்றாங்க.
ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு அது.
ஆக்சுவலா போஸ்ட்மார்ட்டம் செய்யும் பொழுது rithanya ஃபேமிலி ஆகட்டும், இல்ல அவங்க சொந்த பந்தங்களாகட்டும், வழக்கறிஞர் யார் அவங்களுக்கு கைட் பண்ணாங்களோ அவங்களாகட்டும், என்ன பண்ணி இருக்கணும்னா, இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு பொண்ணு சூசைட்